நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். இவர் கட்சி தொடங்கியதில் இருந்தே பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை கொள்கை தலைவனாக கொண்டு செயல்படும் இவர் அவரை சந்தித்தது குறித்தும் அவருடன் உணவு சாப்பிட்டது குறித்தும் பயணித்தது குறித்தும் தொடர்ந்து மேடைகளில் பேசி வந்தார். அப்போதே பலர் சீமான் கூறுவதெல்லாம் பொய், சீமான் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை, சீமான் பிரபாகரனை 10 நிமிடங்கள் தான் சந்தித்தார் என்றெல்லாம் விமர்சித்தனர். இந்த விவகாரங்கள் அரசியல் வட்டாரத்தில் அப்போது விவாதமானது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் பெரியார் குறித்தும் அவரின் கொள்கைகள் குறித்தும் கடும் விமர்சனங்களை முன்வைத்து சீமான் மீண்டும் சர்ச்சையில் சிக்கினார். அதனால் பல அரசியல் தலைவர்களும் சீமானுக்கு கண்டனங்களையும் அதிருப்தியையும் தெரிவித்து வந்தனர். இதற்கிடையில் தான் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் இவர் அவரை சந்திக்கவே இல்லை, எதன் அடிப்படையில் சொல்கிறேன் என்றால் அந்த புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்தவர் என்கிற அடிப்படையில் என எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இது மீண்டும் அரசியல் வட்டத்தில் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக தனியார் செய்தி நிறுவனத்துக்கு அவர் அளித்திருக்கும் பேட்டியில், நான் மக்கள் தொலைக்காட்சியில் வெங்காயம் என்ற சீரியல் செய்து கொண்டிருந்தேன். அந்த சமயம் அங்கு வேலை செய்த செங்கோட்டையன் என்பவர் டிவிடி ஒன்றை கொண்டு வந்தார். அதில் அண்ணன் சீமான் புகைப்படமும் தலைவர் பிரபாகரன் வேறு சில ஆளுமைகளுடன் இருக்கும் புகைப்படமும் இருந்தது. இதில் தலைவரும் அண்ணன் சீமானும் ஒன்றாக இருப்பது போன்று எடிட் செய்து கொடுக்கணும் என செங்கோட்டையன் கேட்டுக்கொண்டார். எதற்காக என நான் கேட்டேன். அதற்கு அவர், அண்ணன் சீமானுக்கு நான் சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்ண போறேன் என்றார். எனக்கும் அண்ணன் சீமானையும் தலைவர் பிரபாகரனையும் பிடிக்கும். அதனால் அந்த வேலையை ஆர்வமாக செய்து கொடுத்தேன். ஆனால் இந்த புகைப்படம் பிரபாகரனை நேரில் சந்தித்த சீமானிடம் சமூக வலைதளங்களிலும் பத்திரிகைகளிலும் வந்தது. அப்போதே அது குறித்து நான் செங்கோட்டையனிடம் கேட்டேன். ஏதோ அவர் தேவைக்கு பயன்படுத்துகிறார். தமிழக அரசியல் களத்தில் ஒரு அரசியல் தலைவரை உருவாக்க பயன்படுகிறதாக இருக்கட்டுமே என்றார். எனக்கும் சீமானை பிடிக்கும். அவரது சிந்தனைகளை உள்வாங்கியவன். அவருடைய தலைமையில் தமிழர் ஒருங்கிணைப்பு நடந்தால் நல்லது என்று நினைத்தேன். ஆனால் தொடர்ச்சியாக பிரபாகரன் குறித்து அவர் சொல்லி வந்தவையும் தற்போது தந்தை பெரியார் குறித்து பேசி வருவதையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால் தான் இப்போது சொல்கிறேன் என பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்நிலையில் பிரபல நடிகரும் இயக்குனருமான ராஜ்கிரண் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவு ஒன்று பலரது கவனத்தையும் பெற்று வருகிறது. அவர் பதிவிட்டிருப்பதாவது, நான் ஒரு நடிகன் என்பதால் என்னை வைத்து திரைப்படம் தயாரிப்பதற்காக என்று சிலரும், என்னை வைத்து திரைப்படம் இயக்குவதற்காக என்று சிலரும், என் அபிமானிகள் என்றும் என் தீவிர ரசிகர்கள் என்று பலரும் என்னுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வது என்பது சாதாரணமாக நடக்கும் விஷயம். இம்மாதிரியான புகைப்படங்களை வைத்துக்கொண்டு என் சொந்தக்காரர்கள் என்றோ எனக்கு மிகவும் வேண்டியவர்கள் என்றோ கூறிக்கொண்டு யார் என்ன காரணத்திற்காக உங்களை அணுகினாலும் அவர்களிடம் மிக கவனமாக இருங்கள். என்னிடம் யார் சிபாரிசும் எடுபடாது. என் விஷயங்களில் நான் மட்டுமே முடிவெடுக்கிறேன். என்னுடன் இருக்கும் புகைப்படங்களை வைத்துக்கொண்டு கதைகள் பல சொல்லி யாரும் யாரையும் ஏமாற்றிவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த பதிவு என குறிப்பிட்டுள்ளார் ராஜ்கிரண். இதனை பார்த்த நெட்டிசன்கள் சீமான் பிரபாகரன் புகைப்பட சர்ச்சை நிலவி வரும் நிலையில் ராஜ்கிரணின் இந்த பதிவு சீமானை மறைமுகமாக சாடுவதா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஏற்கனவே சீமான் பிரபாகரனை படப்பிடிப்புக்காக சென்ற போதும் சில நிமிடங்கள் மட்டுமே சந்தித்ததாக ராஜ்கிரண் வீடியோ ஒன்றில் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.